அது உண்மைதான். என்ன மக்களே, எதையோ ஒண்ணு குளிப்பாட்டி நடுவீட்டுக்குள்ள கொண்டு வச்சாலும் அதோட புத்தி வந்து திருப்பி அதே இடத்துக்கு தான் போகும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அவர் திருந்திட்டாரு திருந்திட்டாரு இதுக்கப்புறம் அந்த மாதிரி பேச மாட்டார் பேச மாட்டார் நினைச்சா அவருக்குள்ள அந்த விஷயங்கள் ஊறி போய் இருக்கு ப்ரோ. ஊறி போய் இருக்குங்கிறதோட வெறி பிடிச்சு போயிருக்காரு. மொத்தம் ரெண்டு விஷயத்துல வெறி பிடிச்சிருக்காரு. ஒண்ணு அந்த ஜா தி இந்த விஷயத்துல கொஞ்சம் வெறி பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது காதல் அந்த கா அந்த மாதிரி விஷயத்துலயும் ரொம்ப வெறி பிடிச்சிருக்காரு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள ரெண்டு விஷயத்தை தனித்தனியா ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. ஒண்ணு, யாருக்கிட்டே போயிட்டு நீ என் தகுதி கிடையாது, என்னோட தராதரம் கிடையாது, உன்னோட ஸ்டாண்டர்ட் வந்து வேற, என்னோட ஸ்டாண்டர்ட் வேற, உன்னோட ரேஞ்சுக்குலாம் நான் இறங்கி வர மாட்டேன், என்னோட ரேஞ்ச் எல்லாம் வேறன்னு சொல்லி பேசுவாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள்கிட்ட ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. ஓகேவா? பட் நேத்து இந்த ரெண்டு விஷயத்தை சேர்த்து வச்சு திவ்யா கிட்ட ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணாரு. அதுக்கு திவ்யா தரமான ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க. அங்க அவர் அந்த விஷயத்தை தான் மீன் பண்ணி பேசுறாருங்கிறத திவ்யா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகேவா? அந்த ஜா அது அது ரீதியா தான் ஒரு மாதிரி பேசுறாரு அப்படிங்கிறத திவ்யா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன் விஜே பாருக்கும் தெரிஞ்சுட்டு. ஆனா விஜே பாரு அந்த விஷயத்தை ரொம்ப சிரிச்சுக்கிட்டு நம்ம தண்ணி பழத்தை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க திவ்யா தரமான செருப்படி கொடுத்து டப்புன்னு கட் பண்ணி விட்டுருப்பாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். ஆனா உண்மையாவே எனக்கு தெரிஞ்சு விஜே பாருக்குள்ளே அந்த வெறி இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா அதனாலதான் தண்ணி பழத்து கூட ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். ஆ உன்னா தண்ணி பழத்து கூட கனெக்ட் ஆகி நம்ம ரெண்டு பேரும் மதுரை ஒரே ஒரே ஊரு ஒரே இது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுறாங்க. ஓகேவா? நேத்தும் அதே டாபிக் தான் வந்துச்சு. அந்த வகையில் எனக்கு அந்த ஒரு சந்தேகமும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம விஜே பாருக்கு அந்த வெறி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தாலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ நேற்று உங்களுக்கே தெரியும், மூணு பேரை தூக்கி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அந்த மூணு பேர் யாரு? எஃப்ஜே, Diwagar, விஜே பாரு. இந்த மூணு பேரை ஜெயிலில் அடைச்சிருந்தாங்கல்ல. அப்ப இந்த மூணு பேரை சுத்தி ஒரு கூட்டமே உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த ஒயில் கார்டு மூணு பேர் யாரு? திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா அவர்கள், அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காமு மாமா, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வினோத்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. நார்மலாக ஃபன்னாக தான் போச்சு, ஒரு மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. இதில் சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவுமே பேசல. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரஜனை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி பேப்பர் ரோடி மாதிரி தான் பண்றாரு ப்ரோ. சத்தியமாக சொல்றேன். பிரஜன் வந்து அவன் அப்படி இவன் இப்படி, அவன்லாம் பறத்திடலாம், அவன்லாம் தூக்கிடலாம், அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, இப்படி தான் சீன் போடுறான் அப்படி தான் சீன் போடுறான்னு சொல்லிட்டு பிரஜன் கொஞ்சம் சீன் தான் போட்டுட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் காலி ஆயிடுவாரு. சாண்ட்ரா மட்டும் தான் மேலே போவாங்க. இதுல நம்ம திவ்யா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யார் மேலேயும் கோவத்துல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சபரி மேலேயும் அமித் மேலேயும் கோவத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அமித் எல்லாம் நேற்று நைட்டு வச்சு சைஸ்ன்னு செஞ்சுட்டாங்க. அமித்தை பத்தி தான் புலம்பிட்டே இருக்காங்க. ஓகேவா? அமித்தை வச்சு புலம்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கூட்டமே வெளியே உட்காந்துருக்காங்க. அப்படி நார்மலா போயிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம பாருவும் தண்ணி பழமும் ஒரு கான்வர்சேஷனுக்கு போறாங்க. என்னன்னா ஊருக்கான கான்வர்சேஷன், அவங்க ஊரை பத்தி பேசிக்கிறாங்க. ஓகேவா? என்னன்னா என்ன என்ன பண்ண, அண்ணன் கூட தான் இருந்தாகணும், அண்ணன் வேற ஒரே ஊர் ஆயிட்டாரு, ஒரே தெருவாயிட்டாரு, ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம், நாங்க வெளியே போனாலும் அண்ணன் வீட்டில் தான் இருக்க வேண்டியிருக்கும், இதுக்கப்புறம் வெளியே போனதுக்கப்புறம் மதுரை போயிட்டு நேராக அண்ணன் வீட்டில் தான் இருக்கணும், அண்ணனும் நானும் இதுக்கப்புறம் ஒண்ணு, அண்ணன் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாப்ல நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சரி, அவ்வளோ நேரம் ஊர் ஊரை வச்சு தான் பேசுறாங்கன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஓகேவா, அவ்வளோ நேரம் ஊரை வச்சு தான் பேசுறாங்கன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அதில் தான் தண்ணிப்பழம் அடுத்த ஒரு ஸ்டெப் எடுக்கிறாரு. ஆமா, எப்படியும் நம்ம வந்து சொந்தக்காரங்களா தானே இருப்போம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. சொந்தக்காரங்களா? அது என்ன சொந்தக்காரங்க? சரி ஓகே, ஏதோ வந்து பக்கத்து பக்கத்து தெருவா இருந்திருப்பாங்க மேபி. ஏதாவது அதான் இப்போ கிராமத்து சைட்லலாம் யாரா இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு சொந்தத்துக்குள்ளதான் பேசுற மாதிரி பேசிப்போம். அது எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. சொந்தம் இல்லைன்னா கூட அது சொந்தமாக தான் இருக்கும். பெரியப்பா மாமே மச்சான் தான் பேசிப்பாங்க. ஓகேவா, அப்படிதான் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஏதோ மீன் பண்ணி பேசுறாங்க போலன்னு சொல்லிட்டு நான் ஒரு செகண்ட் விட்டுட்டேன். அப்ப அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க, எப்படி நம்ம சொந்தம் தானே, நம்ம எல்லாம் சொந்தம் தானேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. சரின்னு விட்டுட்டேன். அப்படி பேசிட்டு இருக்கும் போதே பொண்ணு பாக்குற டாபிக் வருது. சும்மா அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கலாம்ல, அண்ணனுக்கு வேற பொண்ணு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு டாபிக் வரும்போது தண்ணிப்பழம் என்ன பண்றாருன்னா, அதான் திவ்யா இருக்காங்கல்ல, திவ்யா எப்படியும் நமக்கு சொந்தம் தானே வருவாங்க, திவ்யா நீங்க எப்படியும் எனக்கு சொந்தம் வருவீங்கல்ல, நம்ம நம்ம எல்லாம் ஒரே ஒரே சொந்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு டாபிக் வைக்காரு. அப்ப திவ்யாவுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட் இவன் டாபிக்கை ஒரு மாதிரி கொண்டு போறான்னு சொல்லிட்டு அங்க திவ்யாவுக்கு மட்டும் தெரியல, பாருக்கும் தெரிஞ்சுட்டு பாரு உடனே அந்த இடத்துல கொஸ்டின் பண்றாங்கன்னு தெரியுமா, ஏய் அண்ணே நீ எதை பத்தி பேசுறேன்னு தெரியுது, என்ன பேசுற திவ்யா பாத்தியா எதை பத்தி பேசுற தெரியுதா, சொந்தம்னு சொல்லி ஏதோ கேட்காரு பாரு அப்படின்னு திவ்யா அந்த இடத்துல தெரியுது தெரியுது அவர் எதை பேசுறான்னு தெரியுது, நான்லாம் உனக்கு ஒன்றும் சொந்தம் வரமாட்டேன் அப்படிலாம் அந்த சொந்தம் எனக்கு தேவை கிடையாது சரியா, அந்த சொந்தம் என்கிட்ட தூக்கிட்டு வராத, நீ எதை மீன் பண்ணி பேசுறேன்னு எனக்கு தெரியுது, எப்படி நீ எதை மீன் பண்ணி பேசுறேன்னு எனக்கு தெரியுது, அதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அதெல்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது, போயிரு போயிரு என்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டு டப்புன்னு அந்த இடத்துல திவ்யா சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே அந்த இடத்துல பார்வம் சிரிச்ச மணிக்கு அப்படியே திவாகருக்கு ஆப்போசிட்ல பேசுற மாதிரி, ஆமா அதெல்லாம் ஏன் பேசுறேன், நீ எதை பேசுறேன்னு எல்லாருக்கும் தெரியுது, எங்களுக்கெல்லாம் நல்லா புரியுதுன்னு சொல்லிட்டு பார்வம் சொல்றாங்க. சொன்னோடனே தண்ணி பழம் எப்பவும் போல அந்த இடத்த மழுப்புறதுக்கு சிரிச்சுக்கிட்டே, ஐயோ நான் எதுவும் ஓப்பனா சொல்லியப்பா, நான் எதுவும் சொல்லியப்பான்னு சொல்லி சொல்றாரு. என்ன நான் என்ன கேட்கிறேன், திவ்யா பொறுத்தவரைக்கும் யாருன்னே உனக்கு தெரியாது, திவ்யா யாருன்னே உனக்கு தெரியாது, அது எப்படி உனக்கு சொந்தம்னு சொல்லி பேசுவ? நான் என்ன கேட்கிறேன், திவ்யாவை யாருன்னே அவருக்கு தெரியாதுப்பா. அப்படி இருக்கும்போது அது எப்படி சொந்தம், நம்ம நம்ம எல்லாம் ஒரே இதாக தானே இருப்போம், நம்மளாம் சொந்தத்துக்குள்ள தானே வருவோம்னு சொல்லி எப்படி இவர் பேசுவார்? யாரா சொல்லுங்க, கண்டிப்பா முட்டு கொடுக்குறதுக்கு வருவீங்க யாராச்சும் ஒருத்தர். ப்ரோ சொந்தம்னு சொன்னது இந்த சொந்தக்காரங்க மீன் பண்ணி சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா முட்டு கொடுக்க வருவீங்க. திவ்யா யாரு, எந்த ஊரு, எந்த தெரு, அவங்களோட உண்மையான பேர் என்ன, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆகலையா, அப்பா இருக்கா அம்மா இருக்கா, எந்த விஷயத்துமே அவருக்கு தெரியாது. ஓகேவா, எந்த ஒரு விஷயமும் அவருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எதை மீன் பண்ணி அவர் சொல்றாரு, எதை மீன் பண்ணி நம்ம எல்லாம் ஒரே சொந்தம் தானே, நம்ம சொந்தத்துக்கு தான் நீ வருவே அப்படின்னு சொல்லி எதை மீன் பண்ணி பேசுறாரு அவர்? அதை அதுக்கு நீங்களும் ஆன்சர் கொடுங்களேன். பச்சையா தெரியுது ப்ரோ, அங்க லவ் மேட்டர், அங்க வந்து கல்யாண மேட்டர் எடுத்தோடனே அவரோட புத்தி எங்க போகுதுன்னா டைரக்டா அங்கதான் போகுது. அவரோட புத்தி எங்க போய் நிக்கு, உடனே அங்கதான் போய் நிக்குது. அவர் கல்யாணம் பண்ணா கூட அந்த மாதிரி தான் பார்த்து கல்யாணம் பண்ணுவார் போல. உடனே அங்க போய் நின்று நம்ம சொந்தம் தானே வரும்னு சொல்லி பேசுறாரு. அந்த இடத்துல டக்குன்னு திவ்யா கட் பண்ணி விட்டாங்க. ஓகேவா, கட் பண்ணி விட்ட பிறகு கொஞ்ச நேரம் நம்ம தண்ணிப்பழம் அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் திருப்பி தண்ணிப்பழம் வந்து வார்த்தையோட ஆரம்பிக்கிறார். என்னன்னா, எனக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம்னா எப்படி இருக்கும், ஆ வெளியே போயிட்டு நானும் திவ்யாவும் கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிப்பழம் வந்து ஒரு மாதிரி ரொமான்டிக்கா பேசுறாராம். அதுக்கு திவ்யா சிம்பிளா சொல்லிட்டாங்க, தொண்டையிலே மீச்சிருவேன், எப்படி தொண்டையிலே மீச்சிருவேன், அதெல்லாம் நினைச்சு கூட பாத்துறாத, தொண்டையிலே மீச்சிரும் அப்படின்ட்டாங்க. உடனே தண்ணிப்பழம் இல்ல இல்ல அது என்ன சும்மா தானே அது யோசிச்சா எப்படி இருக்கும் நினைச்சு பார்த்தேன்னு திவ்யா சிம்பிளா முடிச்சிட்டாங்க, நீ நினைச்சே பார்க்காத, நினைச்சு கூட அதை பாத்துறாத, அப்படி அப்படிலாம் ஒன்று நடக்க வாய்ப்பே கிடையாது, தொண்டையிலே மிச்சிரும் ஓடிடு அப்படின்ட்டாங்க. ஓகேவா? அப்போ சைட்ல இருந்து பிரஜன் சும்மா இல்லாம பிரஜனுமே தேவையில்லாம டபுள்மா வேலை பார்த்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகேவா? ஏன்னா அவர் என்ன பண்றாருன்னா, இங்க பாருங்க திவ்யா ஏதோ பேசுறாங்க பாருங்க, திவ்யா அப்பாட்ட பேசுறீங்களா, வெளியே போய் பேசிருமா, திவ்யாட்ட பேச, திவ்யாட்ட திவ்யாவுக்கு வந்து ஃபிளையிங் கிஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு பிரஜன் சைட்ல இருந்து ஒரு மாதிரி ஏத்தி விடுறாரு. அப்ப தண்ணி போல சும்மா இருப்பாரா, உள்ள இருந்து அப்படி முத்தத்தை கொடுத்து அப்படி அவன் ஒயின்னு பறக்க விட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த பக்கம் பார்த்துட்டு இருந்த திவ்யா ஒரு மாதிரி வெறுப்பாய் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வெறுப்பாய் பாக்குறது கோவப்படுறதெல்லாம் டக்குன்னு காட்டிருங்க. இந்த மாதிரி ஆள்கிட்ட டப்புன்னு செருப்பு கருப்பெல்லாம் கழட்டி என்னத்துல மீன் பண்ணி பேசுறேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவன் சத்தமே விட மாட்டான். இதுக்கப்புறம் அவன் வாயிலேருந்து வார்த்தை வராது. நீங்க என்ன பண்றீங்கன்னா விட்டுறீங்க. அவன் எதை மீன் பண்ணி பேசினாலும் அதை விட்டுட்டு ஒரு ஃபன்னா கொண்டு போறனால தான் அவர் திரும்ப திரும்ப அந்த கண்டென்ட்டை கையில் எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஓகேவா? அவர் ரொம்ப ஜாலியாக அந்த கண்டென்ட் எடுக்காரு. அப்ப திருப்பி என்ன சொல்றாருன்னா, திவ்யாவை நான் ரசிச்ச மாதிரி யாருமே ரசிச்சிருக்க மாட்டாங்க, நான் அப்படி ரசிச்சேன் தெரியுமா அப்படிங்கிறாரு. என்னத்தை இவர் ரசிச்சாரு? இது எனக்கு புரியலங்க. ரசிச்சேன் அப்படின்னா என்ன மேட்ரு எனக்கு இது இது இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்களேன். அவர் என்ன சொல்றாருன்னா, திவ்யாவை நான் ரசிச்ச மாதிரி யாருமே இதுக்கு முன்னாடி ரசிச்சிருக்க மாட்டாங்க, நான் அப்படி ரசிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இப்படி தலையாட்டிட்டே சொல்றாரு. இவர் எதை மீன் பண்ணீங்க பேசுறாரு எனக்கு புரிய மாட்டேங்குது. இவர் பேசுற பாஷையும் எனக்கு புரிய மாட்டேங்குது. சொந்தங்காரு, ரசிச்சேங்காரு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்தா முதல் நாளே எனக்கு பிடிச்சி போச்சு, வீட்டுக்குள்ள வந்த முதல் நாளே எனக்கு திவ்யா பிடிச்சி போச்சு, நான் திவ்யாட்ட அப்பவே பேசணும்னு நினைச்சேன், பட் பேச முடியல, அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எனக்கு திவ்யாவை ரொம்ப பிடிக்கும், நான் அவ்வளோ ரசிச்சிருக்கேன், கல்யாணம்லாம் ஒன்று நடந்துச்சுன்னா வேற லெவலில் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் எதேதோ பேசிட்டு இருக்காரு, எதோ ஏதோ பேசிட்டு இருக்காரு ப்ரோ. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு எல்லையை தாண்டுது அப்படிங்கிறதான் உண்மை. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் ரசிச்சேன் மோந்தேன் அப்படின்னா என்ன கதைங்க? கையை பிடிச்சி நசுக்கிறது என்ன, முடியை பிடிச்சி மோந்து பார்க்கறது என்ன, கன்றாவியா பண்ணிட்டு இருக்காரு, கன்றாவியா பண்ணிட்டு இருக்காரு. இது இது யாரு கண்ணுக்கும் தெரியலையா? இது இது வந்து சேனல் ஆக்சுவலா கோவப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. கோவத்துல இருக்கும் கோவத்துல இருக்கும்னு காட்டுறாங்க, வெப்பெடுக்க மாட்டிக்கிங்க அப்படிங்கறத உண்மை. ஓகேவா? அந்த வகையில எப்படி வீட்டுக்குள்ள அவங்க பேர் என்ன, வியானா அவர்கள் தண்ணி பழத்தை நீங்க எனக்கு அண்ணன், நான் உன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி கேமரால சொல்ல வச்சாங்களோ, அதே மாதிரி நேற்று திவ்யா அவர்கள் அந்த இடத்துல நீங்க என்னோட சித்தப்பா அப்படின்ட்டாங்க. ஓகேவா? என்னோட சித்தப்பா Diwagar வந்து என்னோட சித்தப்பா அப்படின்னு தண்ணி பழம் மூஞ்சியை செத்து போச்சு. சித்தப்பான்னு எதுக்கு சொன்னீங்க? பெரியப்பானே சொல்லாம பெரியப்பாவே சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம், தப்பே கிடையாது. ஓகேவா? ஏன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு அப்படி தான் சொல்லணும். வாங்க பெரியப்பா வந்து உட்காருங்க பெரியப்பா, கை கால் நிலமா, கை கால்லாம் நல்லா இருக்கா பெரியப்பான்னு சொல்லி பேசினாதான் நாளை பின்ன எதுவும் திருப்பி பேச மாட்டார். எவ்வளோ தைரியம் இருந்தால் ரசித்தேன், நம்ம சொந்தம் தானா, நம்ம நம்ம இதுக்குள்ளே தான் வருமா, இதெல்லாம் என்ன வார்த்தை? அவர் எதை எதை மீன் பண்ணி பேசிட்டு இருக்காரு? அதெல்லாம் ரொம்ப பெருமை நினச்சிட்டு இருக்காரு ப்ரோ. ரொம்ப பெருமை. நம்ம வந்து அப்படி பேசினா நம்ம மாசு, நம்ம ஒரு இது, ஏய் நம்ம அப்படி அப்படி நம்ம நினச்சிட்டு இருக்காரு.
வாயில நல்லா வருது. மொத்தத்தில் ஃபர்ஸ்டே சொன்னதான், அதை என்னதான் குளிப்பாட்டி நடுவீட்டுக்கு கொண்டு வச்சாலும், அதை என்னதான் குளிப்பாட்டி நடுவீட்டுக்கு கொண்டு வச்சாலும் அதோட புத்தி எங்கே போய் நக்க போகுமோ அது அதை தான் பண்ணும். அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இதில் விஜே பாரு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது ப்ரோ. அதனால தான் இன்னும் அந்த ஊர் பேரை சொல்லி ஒரு மாதிரி Diwagar கிட்ட நல்லா கனெக்ட் ஆயிட்டாரு, Diwagar கிட்ட நல்லா கனெக்ட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பேசினாலுமே அது ஒரு மாதிரி இவங்களும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ எனக்கு அங்கே ஒரு சந்தேகம் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு உங்க ரெண்டு பேருக்கும் அந்த வெறி இருக்கும்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.